வந்து மகளிரோட சாதனைகளை வந்து கொண்டாடும் ஒரு தினம் நம்ம வந்து கடந்து வந்த பாதை வந்து ரொம்பவும் ஒரு கடினமான பாதை எங்கேயோ தொடங்கினோம் வீட்டுக்குள்ள அடுப்பறைகளில் வந்து அடைக்கப்பட்டோம் அன்னி அன்னைக்கு தொடங்கி இன்னைக்கு வந்து பாரதியாரோட பாரதியாரோட வார்த்தைகளில் சொல்லணும்னா பட்டங்கள் ஆழ்வதும் சட்டங்கள் செய்வதும் இந்த நாட்டில் பெண்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் ஸோ அந்த பாதையை நம் அந்த ஜேர்னியை செலிப்ரேட் பண்ண வேண்டிய ஒரு நாள் இது நம்ம எல்லாரும் பெருமை கொள்ள வேண்டிய நாள் இது நான் எல்லோரும் நாங்கள் எல்லோரும் இங்கே செலிப்ரேட் பண்ணுறதுக்காக இங்கே கூடியிருக்கிறோம் இங்கே ஒரு விழாவும் இருக்கும் ஆனால் சில உண்மைகளும் நம்ம சிந்திக்க வேண்டிய நாள் இன்னைக்கு இருக்கிற உண்மையான நிலைமையை பற்றி யோசிக்க வேண்டிய நாளும் இன்றைய தினம் நம்ம பயன்படுத்திக்க வேண்டிய ஒரு தினமாக அமைந்துள்ளது நான்சி ஃப்ரேசர் அப்படின்னு ஒரு ஃபெமினிஸ்ட் ஸ்காலர் இருக்கிறாங்க அந்த ஃபெமினிஸ்ட் ஸ்காலர் வந்து பெண்களை பற்றி யோசிக்கிற போது மூணு விஷயங்களை த்ரீ ஆர்ஸை நம்ம வந்து நினைவில் வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க ரெக்கக்னிஷன் ரீடிஸ்ட்ரிபியூஷன் அண்ட் ரெப்ரஸன்டேஷன் ரெக்கக்னிஷன் அப்படின்னா என்ன ரெக்கக்னேஷன்னா பிரச்சனை என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அதை மூடி மறைக்கக்கூடாது எல்லாமே நல்லா இருக்கு இங்கே எல்லாமே நம்ம கொண்டாடலாம் அப்படிங்கிறத மட்டும் நம்ம அந்த அந்த போக்கிலேயே போகக்கூடாது என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கறத ஆராயணும் அதை பற்றி பேசணும் அதை பற்றி ஒரு டயலாக் இருக்கணும் அதை பற்றி ஊடகங்களில் பொல பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷன் சிவில் சொசைட்டி ஆர்கனைசேஷன் எல்லாருமே வந்து ஒரு கலந்து உரையாடல் நடத்தணும் அந்த உரையாடல் ஒரு துவக்கமாக தான் இதை நாங்கள் பார்க்குறோம் இதை வந்து இவங்க வந்து பிரச்சனையை மட்டும் பேசுகிறாங்க நடக்கிற குற்றங்களை மட்டும் படம் போட்டு காமிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இல்லை பிரச்சனைகளையும் பேசியாகணும் அதுக்காகவும் இன்றைய தினத்தை பயன்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கில் தான் நாங்கள் இந்த இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸையும் இந்த புள்ளி விவங்களையும் உங்களுக்கு முன்னாடி ப்ரெசன்ட் பண்ண போகிறோம் ஸ்லைடு வந்து விமென்ஸ் சேஃப்டி அப்படிங்கிறது இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கு முந்தானேத்து வந்து பாண்டிச்சேரியில் நடந்த அந்த சிறுமிக்கு நடந்த விஷயம் நம்ம எல்லாரையும் ஒரு ஒரு டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு நம்ம ஒ ஒத்தராலையும் ஒத்துக்க முடியாத ஒரு விஷயம் அந் அந்த விஷயங்கள் வந்து கண்டினியூஸாக நடந்துகிட்டே இருக்குது அந்த குற்றங்கள் வந்து ஒவ்வொரு குற்றமும் முன்னாடி நடந்த குற்றத்தோடு இன்னும் வக்கரமாக இருக்குது இன்னும் ஹொரெண்டஸ்னு சொல்லுவாங்க இல்லையா ஆங்கிலத்தில் அந்த மாதிரி அதோடய வக்கரம் வந்து வக்கத்து வக்கரத்தன்மை வந்து கூடிக்கிட்டே போகுது இந்த புள்ளிவரத்துப்படி இந்தியாவில் வந்து பெண்களுக்கு விரோதமாக நடக்கிற வன்முறை சம்பவங்களும் பாலியல் குற்றங்களும் மொத்தமாக நாலு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு வழக்குகள் இது வந்து வெறும் பதிவு பண்ணப்பட்ட வழக்குகள் அப்படின்னா எத்தனையோ நமக்கே தெரியும் எத்தனையோ குற்றங்கள் வந்து பதிவு பண்ணப்படாத இருக்கு இது பதிவு பண்ணப்பட்ட வழக்குகளே இத்தனை லட்சம் இருக்கு இத்தனை லட்சம் அப்படின்னா நீங்க பாருங்க

எம்பிஸ் அவங்களில் இருபத்தி ஓரு பேரில் இந்த மாதிரி மிக பெரிய கிரிமினல் குற்றங்கள் இருக்குது பெண்களுக்கு விரோதமான செயல்பட்டதாக கிரிமினல் குற்றங்கள் இருபத்தோரு எம்பிஸ் மேலே இருக்குது நம்பர் ஆஃப் ரேப்ஸ் வந்து முப்பத்தி ஓர் ஆயிரத்தி ஐநூற்றி பதினாறு தட் இஸ் அத்தனை குற்றங்கள் வந்து வெறும் ரேப் குற்றங்கள் மட்டும் அந்த நம்பருக்கு இருக்கு நம்ம வந்து லெட்டஸ் லுக் எட் த மோஸ்ட் ப்ராமினென்ட் கேசஸ் உனாவில் அந்த சிறுமிக்கு எதிராக நடந்த அந்த குற்றம் அந்த செங்காருங்கிற அந்த பிஜேபி எம்எல்ஏ அது ஃபஸ்ட்டு வந்து அவர் மேலே வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த போது அதை மூடி மறைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணமோ அவங்களோட அதிகாரத்தை யூஸ் பண்ணி என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பார்த்தாங்க கடைசியில் அவங்க அந்த ஊரில் அவங்க பிஜேபிக்காரங்களே அவருக்கு விரோதமாக ஏன்னா அவ்வளோ ஒரு கொடுமை நடந்தது அவங்களாலேயே அதை ஜீரணிக்க முடியல அதனால் அவங்களே அதை வெளியில் வந்து உண்மையை சொன்னனால தான் அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கப்பட்டது தான் பிஜேபி அவரை வந்து கட்சியை விட்டு நீக்கினாங்க அது வரைக்கும் அவரை எப்படி அந்த பவரை யூஸ் பண்ணி ப்ரொடெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தான் அவங்க வந்து எல்லா ஆக்ஷனும் எடுத்துகிட்டு இருந்தாங்க பில்கிஸ் பானு கேஸ் நம்ம எல்லாரையும் ஒழிக்கின கேஸ் இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் தலையிட்டு அந்த அவங்க சென்டென்ஸ் கம்யூட் பண்ணது அதாவது அவங் அந்த குடும்பத்தை வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத் வயலன்ஸ் பொழுது இருக்கிறதுலே ஐ மீன் நம்மளால் இமேஜின் பண்ண பண்ண முடியாத அளவுக்கு அந்த குடும்பம் வந்து அனுபவிச்சிருக்கு அவங்க வந்து பெண் அந்த மகளுக்கு கண் முன்னாடியே தாயை வந்து பலாத்காரம் பண்ணி அவங்கள வந்து கொலை பண்ணி ஒரு ப்ரெக்னென்ட் உமனை வந்து துன்புறுத்தி அந்த குற்றவாளிகளை அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் எந்த ஒரு ஒரு லீகல் ஸ்டாண்டிங்கே இல்லாத லீகல் பேக்கிங்கே இல்லாத அவங்கள வந்து அவங்களோட சென்டென்ஸ கம்யூட் பண்ணி அவங்கள வந்து குற்றவாளிகளாக நிரூபிக்கப்பட்டவர்கள் அவங்க வந்து சும்மா ட்ரையல் கைதிகள் இல்லை குற்றவாளிகளாக நிரூபி நிரூபிக்கப்பட்டவர்கள் அவங்கள ரிலீஸ் பண்ணாங்க அந்த அந்த அதை வந்து தவறு அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு தலையிட்டு சொல்ல வேண்டியது அதுக்கு அதுக்கு யார் காரணம் அது பாஜக குஜராத்தில் நடக்கிற அந்த அரசாங்கம் தான் காரணம் குஜராத்தில் யாரோட அரசாங்கம் நடக்குது பிஜேபி அரசாங்கம் தான் நடக்குது இந்த மாதிரி ஒன்று வந்து கிரைமை குறைக்கணும் கிரைமுக்கு வந்து கிரைம் நடந்துருச்சு கிரைம் குறைக்கிறதுக்கு வந்து நிறைய ஸ்டெப்ஸ் எடுக்கணும் பெண்களுக்கு விரோதமாக நடக்கிற இந்த செயல்களை குறைக்கிறதுக்கு நிறைய நம்ம சொசைட்டிலேயே நிறைய சேஞ்சஸ் நடக்கிறோம் ஆண் பிள்ளைகளை எப்படி வ வளர்க்குறோம் அவங்களோட கண்ணோட்டம் என்னவா இருக்கு இந்த மாதிரி நம்மளோட போலீஸிங்கை ஸ்ட்ராங் பண்ணணும் நம்மளோட லீகல் ஏஜென்சிஸை இன்னும் ஸ்ட்ரெங்தன் பண்ணணும் நம்மளோட லா நம்மளோட சட்டங்களை இன்னும் மாற்றணும் அதெல்லாம் இருக்கு ஆனால் ரெஸ்பான்ஸ் டு கிரைம்னு சொல்லுவாங்க இல்லையா குற்ற ஒன்று நடந்துருச்சுனா அதுக்கு நம்ம எப்படி ஃபீட்பேக் பண்ணுறோம் அதுக்கு எப்படி நம்ம வந்து நடவடிக்கைகள் எடுக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் நான் இந்த ஒரு ஸ்பெயின்லேருந்து ஒரு லேடி வந்திருந்தாங்க இந்தியாவை இந்தியாவில் வந்து டூரிஸ்டாக வந்திருந்தாங்க அவங்க வந்து ஒரு கேஸ் ரிப்போர்ட் பண்ணாங்க அவங்க வந்து கே கேங் ரேப் செய்யப்பட்டதாக அவங்க வந்து அவங்களோட க அவங்களோட கூட வந்தவங்க கணவரும் அவங்களும் ரிப்போர்ட் செஞ்சாங்க அவங்க வந்து நியூஸில் வந்தது சோஷியல் மீடியாவில் பேசப்பட்ட பண்ணப்பட்டது உடனே நேஷனல் கமிஷன் ஆஃப் ஃபார் விமன் அப்படின்னு ஒரு பாடி இருக்கு அது வந்து ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடி அதாவது ஸ்டாட்டுடரி பாடி அதோட தலைவராக யார் இருக்காங்கன்னா ரேகா சர்மா அப்படின்னு இருக்காங்க அது அவங்க பிஜேபி அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட ஒரு தலைவர் இந்த ரேகா சர்மா வந்து அந்த இன்சிடென்ட் ரிப்போர்ட் ஆன உடனே அவங்களோட ட்விட் ட்வீட் ஒன்று நான் படிக்கிறேன் எப்படி இருக்கு பாருங்க ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு பாருங்க அவங்க கேட்குறாங்க அந்த அந்த லேடி கிட்டேயும் அவங்க ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட்கிட்டையும் டிட் யூ எவர் ரிப்பார்ட் த இன்சிடென்ட் இன் போலீஸ் இஃப் நாட் தென் யூ ஆர் டோட்டலி இன்ரெஸ்பான்சிபிள் பர்சன் ரைட்டிங் ஒன்லி ஆன் சோஷியல் மீடியா அண்ட் டிமிங் ஹோல் கண்ட்ரி இஸ் நாட் குட் நினச்சி பாருங்கள் ஒரு ரெஸ்பான்சிபிள் பொசிஷனில் இருக்கிறாங்க நேஷனல் கமிஷன் ஆஃப் விமனோட சேர்மன் அவங்க அவங்க என்ன சொல்லுவாங்க விக்டிம் பிளேமிங் பண்றாங்க ஏற்கனவே அவங்க வந்து ஒரு குற்ற அவங்க மேலே ஒரு குற்றம் நடந்திருக்கு அவங்க வந்து ஒரு விக்டிம் அவங்கள வந்து இன்னும் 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 நீ தான் தப்பு பண்ற நீ இதை பற்றி உனக்கு நடந்த அந்த அநியாயத்தை பற்றி நீ பேசுறனால நீ வந்து இந்த நாட்டைய நீ அவமானப்படுத்துற அப்படின்னு ஒரு நேஷனல் கமிஷன் ஆஃப் விமனோட சேர் பேர்சன் பேசுறாங்கன்னா அது நம்ம ரெஸ்பான்ஸ் டு கிரைம் இந்த நாட்டில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சு போட்டு வெட்ட வெளிச்சத்தில் கொண்டு வருது இவங்க என்ன சொல்லியிருக்கணும் ஓ இந்த மாதிரி ஒரு சம்பவம் உங்களுக்கு நடந்துருச்சா இந்தியாவில் ரொம்ப வருத்தம் தெளிவிக்கிறேன் ஆனால் உங்களை நீங்கள் உடனே நீங்கள் பண்ண வேண்டியது இதை பற்றி பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணணும் நீங்கள் எதாவது போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுற போது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா எங்களை உடனே அணுகுங்க நாங்கள் உங்களுக்கு என்ன ஹெல்ப் செய்யணுமோ அதை செய்கிறோம் அப்படின்னு ஒரு ஒரு கம்பேஷனேட்டாக இதை ஹேண்டில் பண்ணணுமே தவிர அவங்களையே விக்டமையே நீங்கள் பிளேம் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் எதுக்கு நீங்கள் நேஷ்னல் கமிஷன் ஆஃப் விமன் சேர்மனாக உட்காந்துருக்குறீங்க அங்கே ஒரு ஒரு சக ஒரு மக மகி மகளோட உங்களால் வந்து அவங்களோ அவங்க நடந்துருக்கிற அந்த அநியாயத்தை உங்களால் தட்டி கேட்க முடியல இது வந்து இதை போய் ஒரு அந்த அதை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா அது வந்து நாட்டுக்கே வந்து நீ வந்து அவமானத்தை கொண்டு வர அப்படின்னு பேசுறது எந்த விதத்தில் நியாயம் ரெஸ்லஸ் நம்ம அந்த மல்யுத்த வீராங்கனைகள் வந்து போட்ட போராட்டத்தை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும் பிரிஜ் பூஷன்கிற எம்பி அவர் தான் அந்த ரெஸ்லிங் ஃபெடரேஷனோட சேர்மேன் அவரை வந்து அவர் அந்த அந்த ஓட்டு வங்கி அரசியல்னால அவரை அவரை நீக்கிறதுக்கு வந்து பாஜக அரசாங்கத்துக்கு ஒரு அதுக்கு வந்து அவங்களுக்கு ச இது இல்லை மனசு இல்லை கடைசியில் வந்து இவங்க இவங்களோட மெடலு இவங்களோட சர்ட்டிஃபிகேட் ஒலிம்பிக் மெடல்லாம் ரிட்டர்ன் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்க இறங்கி வந்தாங்க அவரை வந்து அந்த பொசிஷன்லேருந்து நீக்கிறதுக்கு அதுவும் ஒருத்தர் ரெண்டு பேர் அவரை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணல எத்தனையோ விமன் விமென் ரெஸ்லர்ஸ் அவரை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணியும் ஒரு ஆக்ஷனும் எடுக்காத இருந்தது இந்த கவர்மெண்ட் லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் அதுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்லைடுன்னு நினைக்கிறேன் இல்லையா அது ஓகே ஒரு நாட்டோட முன்னேற்றம் வந்து ஒன் ஆஃப் த இண்டிகேட்டர்ஸ் ஒரு நாட்டோட முன்னேறிய நா எந்த அளவுக்கு ஒரு நாடு முன்னேறி இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒன் ஆஃப் த இண்டிகேட்டர்ஸ் வந்து பெண்களோட பங்களிப்பு வந்து எல்லா துறையிலையும் எவ்வளோ இருக்கு எஸ்பெஷலி வந்து ஒர்க் ஃபோர்ஸில் எத்தனை பெண்கள் வந்து வேலைக்கு போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு இண்டிகேட்டர் இந்தியாவில் வந்து இருபத்தி நாலு சதவீதம் பெண்கள் தான் வேலைக்கு போறாங்க தமிழ்நாட்டில் அந்த நம்பர் கொஞ்சம் கூட தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல பெண்கள் வந்து வேலையில இருக்கிறாங்க அந்த இது என்ன காமிக்குது ஒன்று வேலை வாய்ப்புகள் ரொம்ப குறவாயிருக்கு அப்படிங்கிறது காமிக்குது இன்றைக்கி நம்ம எல்லோரும் பேசுகிறோம் அந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளம் பற்றி பேசுகிறோம் நேற்று திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு பெரிய ஒரு பார்ட் ஆஃப் அவர் ப்ராமிஸ் ஃபார் த கம்மிங் எலெக்ஷன் வந்து ஒரு நாலு முக்கியமான திட்டங்களை வந்து அறிவிச்சிருக்கிறாரு இந்த இளைஞர்களுக்காக இளைஞர்களுக்கும் வேலைவாய்ப்பு அவங்களோட அந்த வேலைவாய்ப்பு பிரச்சனையை தீர்க்கறதுக்காக ஒரு முக்கியமான நாலு ஸ்கீம்ஸ் அ அறிவிச்சிருக்கிறாரு ரெண்டாவது வந்து பெண்கள் வந்து வேலைக்கு போகிறது ஏன் குறவாக இருக்குது சேஃப்டி நம்ம ஏற்கனவே பேசுன மாதிரி அவங்கள அந்த அந்த சேஃப்டி இஷ்யூ அவங்களுக்கு சேஃப்டியே ஒரு த்ரெட்டாக இருக்கிற போது அவங்க வேலைக்கெல்லாம் போக மாட்டாங்க மூணாவது வந்து அவங்களுக்கு மற்ற சப்போர்ட் சிஸ்டம் அது இல்லை ஆப்சன்ஸ் ஆஃப் சப்போர்ட் சிஸ்டம் என்ன ஒரு பெண் வந்து வேலைக்கு போகணும்னா என்ன அவங்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கு பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப சின்ன குழந்தையாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆங்கன்வாடியில் இருக்கிற ஒரு கேர் இருக்கணும் அவங்களுக்கு வந்து போக்குவரத்து இப்போ நம்ம தமிழ்நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸை ஃப்ரீ இருக்கும் அதனாலேயே நம்மளோட பர்சன்டேஜ் இந்த மாதிரி நல்ல திட்டங்கள்னாலேயே பர்சன்டேஜ் ஆஃப் விமன் இன் ஒர்க் ஃபோர்ஸ் வந்து கூடும் இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரீ பஸ் இருக்கிறனால பெண்களால் இந்த ட்ராவல் எக்ஸ்பென்ஸ் குறைஞ்சி போகுது அதனால் ஈஸியாக போகிறாங்க அதே மாதிரி நம்ம பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் திட்டம் இருக்குது ம மத்திய உணவு திட்டம் இருக்குது அதனால் என்ன ஆகுது பெண்கள் காலையில் சமைச்சிட்டு அலுவலகத்துக்கு போவேன்னா அவங்க வேலை பார்க்குற இடத்துக்கு போவேன்னா ஸ்கூலுக்கு தைரியமாக ஸ்கூலுக்கு பசங்களை அனுப்பிச்சிட்டு அவங்க வந்து வே வேலை பார்க்க போகலாம் இந்த மாதிரி ஒரு நல்ல திட்டம் ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இல்லாதனாலையே பெண்கள் வந்து அதிக அளவில் வெளியில் போய் வீட்டுக்கு வெளியில் போய் வேலை பார்க்க முடிகிறது அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அதை அதை பற்றிலாம் யோசிக்கிறதே இல்லை இவங்க வந்து இந்த பெரிய முதலாளிகளுக்காக மட்டும் நடக்கும் இந்த அரசாங்கம் வந்து பெண்கள் சந்திக்கிற பிரச்சனையாக இருக்கட்டும் இளைஞர்கள் சந்திக்கிற பிரச்சனையாக இருக்கட்டும் இன்றைக்கி வந்து விவசாயிகள் டெல்லியில் போராடிட்டு இருக்காங்களே அவங்க சந்திக்கிற பிர பிரச்சனையாக இருக்கட்டும் அதெல்லாம் பற்றி கவலையே படுறது இல்லை நீ வீட்டு கல்யாணம் அடானி வீட்டு கொண்டாட்டங்களில் கலந்துக்கிறதுலேயே பிரதமர் அவர்களுக்கு டைம் போயிட்டுருக்கு உஜ்வாலா போயிடுவோமா ஆ இன்னைக்கு என்ன நூறுரூபா ரிபேட் அறிவிச்சிருக்கிறாருன்னு நினைக்கிறேன் நான் நானும் நியூஸில் தான் பார்த்தேன் நூறுரூபா அதுவும் அது வந்து மகளிருக்கான கிஃப்டா ஏன் பிரைம் மினிஸ்டர் சாப்பிட்றது இல்லையா கேஸில் எனக்கு தெரியல சமைச்சு சாப்பிட்றது இல்லையான்னு எனக்கு தெரியல ஏன்னா அது வந்து பெண்களுக்கான கிஃப்ட்னு சொல்லிட்டு நூறுரூபா வந்து சிலிண்டர் விலை குறைச்சிருக்கிறாரா அது ஏன்னு எனக்கு தெரியல அது வந்து அவருக்கான கிஃப்ட் இல்லை போல இருக்கு பட் இதை நம்பலாமா எலெக்ஷனுக்கு நூறு நாள் முன்னாடி நூறுரூபா குறைக்கிறாங்க எலெக்ஷன் அப்படின்னா என்ன அர்த்தம் இவங்க எப்படியாவது ஜெயிச்சு வந்துட்டாங்க ஜெயிக்க மாட்டாங்க ஜெயிச்சு வந்துட்டாங்கன்னா ஏ இந்த விலை ஏறும் தானே அர்த்தம் அடிக்கடி நம்ம எலெக்ஷன் இருக்கணும்னு நினைக்கிறேன் ஏன்னா இது இத்தனை நாள் வரைக்கும் ஒரு பத்தாண்டு காலமாக இந்த விலை உயர் உயர்வுனால கஷ்டப்பட்ட குடும்பங்கள் எத்தனையோ பேர் வந்து கேஸ் விலை உயர்வாக இருக்கட்டும் இல்லட்டா பெட்ரோல் டீசல் விலையை உயர்வாக இருக்கட்டும் இல்லட்டா ரயில் டிக்கெட் அது ஒரு முக்கியமான இஷ்யூ அதை நம்ம பற்றி அதை பற்றி அடி அடிக்கடி பேச மாட்டேங்கிறோம் டைனமிக் ஃபேர்னு ஒன்று வைக்கிறாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திடீர்னு ஒரு எக்ஸாம் வரும் பசங்களை நம்ம வேறு ஏதாவது ஊருக்கு கூட்டிகிட்டு போகணும் இல்லாட்டா ஃபேமிலியில் எமர்ஜென்சி ஏதாவது உடம்பு சரியில்லாத இருக்கும் அவங்கள ஹாஸ்பிட்டல் அப்பா அம்மா ஏதோ வேறு ஊரில் இருக்காங்க அவங்கள போய் விசிட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அந்த டைனமிக் ஃபேரில் டிக்கெட் புக் பண்ணிங்கன்னா அது வந்து ஃப்ளைட் டிக்கெட்டு அளவுக்கு கிட்டத்தட்ட வந்துடும் அந்த ஒரு இந்த டைனமிக் ஃபேர் வந்து எமர்ஜென்சியில் டிக்கெட் புக் பண்ணுறவங்களுக்காக தான் அந்த டைம டைனமிக் ஃபேர் வச்சுருக்காங்க அந்த டைனமிக் எமர்ஜென்சியில் டிக்கெட் புக் பண்ணுறவங்க ஏற்கனவே எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருப்பாங்க அவங்கக்கிட்ட இந்த பைசா அந்த அவங்களோட அந்த சுச்சுவேஷனை யூஸ் பண்ணி பைசா கொடுங்க பார்க்குறோமே அப்படிங்கிற ஒரு கொஞ்சம் கூட அதை பற்றி யோசிக்க மாட்டேங்கிறாங்க இந்த அரசாங்கம் இவங்க வந்து ஏசி கோச்சஸை இன் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க ட்ரெயின்ஸில் சாதாரண கோச்சஸோட எண்ணிக்கை குறைக்கிறாங்க ஏசி கோச்சஸோட விலை வந்து மூணு மடங்கு அதிகம் சாதாரண கோச்சஸோட நீங்கள் வந்து ரயில்வே மினிஸ்டர் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு அந்த சொகுசு ட்ரெயின் விட்டுறாங்க இல்லையா எலி ட்ரெயின்ஸு அதில் வந்து ஃபோட்டோ எடுத்து அழகாக அவர் நல்லா இருப்பார் நல்ல ஏசியில் அவர் போய் முன்னாடி வந்து அதுலேயே வந்து லேப்டாப்பில் ஒர்க் பண்ணுற மாதிரிலாம் ஃபோட்டோ போடுறாரு நீங்கள் வந்து சாதாரண மக்கள் செகண்ட் கிளாஸ்ல போறவங்க டிக்கெட் புக் பண்ணி நான் சொல்கிறது அன்ரிசர்வ்ட் இல்லை செகண்ட் கிளாஸில் போய் பாருங்கள் வழியிலலாம் உட்காந்துருக்குறாங்க ஓ வழியிலலாம் குழந்தை அம்மா அப்பாவோட வழியிலலாம் உட்காந்துருக்காங்க ஏன்னா ட்ரெயின்ஸ் எண்ணிக்கை கம்மியாயிருச்சு ட்ரெயின்ஸ் எலி ட்ரெயின்ஸ்னு சாதாரண மக்கள் போக முடியாது ட்ரெயின்ஸ் என்றைக்கி கம்மியாயிருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க மக்கள் ஏறிடுவாங்க அவங்க ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகணும் மருத்துவ காரணங்களுக்காக போகணும் வேலைக்காக போகணும் மற்ற வேலை ஐ மீன் ஒரு சின்ன ஊர்லேருந்து பெரிய ஊருக்கு போனால் தான் அவங்களுக்கு சில விஷயங்கள்லாம் முடிக்க முடியும் அவங்க பிஸ்னஸ் விஷயத்துக்காக போக வேண்டியிருக்கு எல்லாராலையும் ஃப்ளைட்டில் போக முடியாது ஸோ அந்த மாதிரி ஒரு வே விலைவாசி வந்து நிலைமை அந்த மாதிரி இருக்கிற பொழுது வெறும் நூறுரூபா வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணிட்டு மக்களை ஏமாற்ற முடியும்னு நினச்சாருன்னா அதை ஒரு கிஃப்ட்னு வேற சொன்னார் பெண்கள் வந்து ஏமாறுறதுக்கு ரெடியா இருபத்தி நாலு சதவீதம் தான் கர்ப்பிணி பெண்கள் மற்ற சோசியல் இன்பர் சொல்லுவாங்க தமிழ்நாட்டில் வந்து நம்ம எதெல்லாம் வந்து நம்மளோட ஸ்ட்ரென்த்துன்னு சொல்கிறோமோ இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுக்குற அந்த சப்போர்ட் சிஸ்டமாக இருக்கட்டும் யங் மதர்ஸ் நியூ மதர்ஸ்க்கு கொடுக்குற அந்த சப்போர்ட் சிஸ்டமாக இருக்கட்டும் அது எல்லாத்தையும் இவங்க குறைச்சிட்டே வராங்க அது வந்து அதான் இவங்களுக்கு வந்து அந்த வெல்ஃபேர் கவர்மெண்ட்டாக இருக்கவே வேணும் இவங்க வந்து முதலாளிகளுக்கான கவர்மெண்ட்டு இவங்க மக்களுக்கான கவர்மெண்ட்டே இல்லை இவங்க வெல்ஃபேரில் இவங்க சில கல்வியாக இருக்கட்டும் சுகாதாரமாக இருக்கட்டும் இந்த மாதிரி பெண்கள் நலன் சம்மந்தமான விஷயங்களாக இருக்கட்டும் அதில் எல்லாத்தையும் ஸ்பெண்டிங் குறைச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க அந்த அந்த காசை எடுத்துட்டு அவங்க சொல்லுவாங்க நாங்கள் வந்து ரோடு கட்டுறோம் ஏ ஏரோப்ளைன் கட்டுறோம் ப்ரிட்ஜு கட்டுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க அது யாருக்கு போகுதுங்கிறதையும் நம்ம குறுமையாக கவனிக்கணும் இவங்க வந்து ஒரு ஏர்போர்ட் டெவலப் பண்ணுறேன் போர்ட் டெவலப் பண்ணுறேன்னா அந்த காசு வந்து யாருக்கு போகுது இவங்களோட ஃப்ரெண்ட்ஸான அந்த முதலாளிகளுக்கு தான் அது போக போகுது ஸோ அவங்க சொல்கிறதுல நம்ம த டெவில் இஸ் இந்த டீட்டெயில்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில் உள்ளே போய் பார்க்கணும் நீங்க இதுல செலவழிக்கிறீங்கன்னா அது யாருக்கு போகுது அப்படிங்கிற கேள்வி கேளுங்க அவ்வளவுதானே வேற ஏதாவது இருக்கா ஓகே ஸோ அதான் ஏற்கனவே நான் நான்சி ஃப்ரேஷர் சொன்ன மாதிரி இந்த பிரச்சனைகள்லாம் நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணாதான் இது இருக்கு அப்படிங்கிறத பேசினாதான் அடுத்தது ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியும் அப்புறம் ரெப்ரஸன்டேஷன் கொடுக்க முடியும் ரீடிஸ்ட்ரிபியூஷன்னா என்ன ஓகே இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது நம்ம இருக்கிற நம்மக்கிட்ட இருக்கிற இந்த ரிசோர்ஸஸை எப்படி வந்து நம்ம மாற்றி பயன்படுத்தி இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு காணலாம் அப்படிங்கிறது தான் ரீடிஸ்ட்ரிபியூஷன் ரெப்ரஸன்டேஷன் ரெப்ரசன்டேட்டேஷன்னா பெண்கள் அதிக அளவில் எல்லா பொசிஷன்ஸ் ஆஃப் பவர்லேயும் அவங்களோட ரெப்ரஸன்டேஷன் தேவை பொசிஷன்ஸ் ஆஃப் பவர்னால் பாராளுமன்றமாக இருக்கட்டும் இல்லாட்டி பியூரோக்ரஸியாக இருக்கட்டும் இல்லை இங்கே இருக்கிற அசம்பிளி அடுத்தது லோக்கல் பாடி எல்லா இடத்துலையும் பெண்களோட ரெ ரெப்ரசன்டேஷன் அதிக அளவுக்கு தேவை அப்போ பெண்கள் பிரச்சனை இந்த பிரச்சனையெல்லாம் பற்றி நம்ம இங்கே பேசுகிறோம் அது வந்து பாராளுமன்றத்தில் பேசப்பட வேண்டும் நமது சட்டமன்றத்தில் பேசப்பட வேண்டும் அதுக்கு தேவை பெண்களோட அதிக அளவு பிரதிநிதித்துவம் தேவை அந்த பிரதிநிதி சுதந்திரத்துவதுக்கு தான் நாங்கள் போராடினோம் அதை கொடுத்துட்டேன்னு ஒரு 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 பொய்யா சொல்லியிருக்காரு பாருங்க அந்த ரெப்ரசன்டேஷன் கொடுத்துட்டேன் அப்படின்னு ஒரு பொய்யா சொல்லிட்டார் முப்பத்தி மூணு சதவீதம் ரிசர்வேஷன் அப்படின்னு கொண்டு வந்துட்டு அதை பெரிய ஒரு கொண்டாட்டம் கொண்டாடினாங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் வருது அதில் என்ன முப்பத்தி மூணு சதவீதம் பெண்களாக போராட போகிறோம் அப்போ பெண்களாக போட்டியிட போகிறோம் இல்லை ஏன்னா அவங்க வந்து வேணுன்ட்டே அதோட என்ன சொல்லிட்டாங்க சென்சஸ் எடுத்த பிறகு அந்த டீலிமிடேஷன் நடந்த பிறகு அப்புறம் நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை போட்டு ஒரு பொய்யை இந்த மா இந்த நாட்டோட மகளிரை வந்து ஏமாத்திருக்கிறாரு மோடி அவர்கள் ஸோ ரெப்ரசன்டேஷன் இருந்தால் தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு காண முடியும் இந்தியா கூட்டணி வந்து அரசாங்கம் அமைத்த பின் உடனடியாக இந்த கண்டிஷன்லாம் எடுக்கப்படும் பெண்களுக்கு வந்து நிச்சயமாக எல்லா எலெக்டட் பாடிஸ்லேயும் அதாவது பாராளுமன்றம் சட்டசபை எல்லா இடத்துலையும் முப்பத்தி மூணு சதவீதம் வந்து நிச்சயமாக பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படும் அப்படிங்கிறது எங்கள் கூட்டணியோட உறுதி நன்றி கேட்டு தான் சொல்லணும்னா கொடுப்பாங்கன்னு தான் நாங்கள் நம்புகிறோம் ஏன்னா வந்து சி எங்களோட ஏசிசி கூட்டம் நடந்தது ராய்ப்பூரில் சத்தீஸ்கடில் நடந்தது அதில் வந்து பெண்களுக்கு வந்து அதிக அளவில் வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு ரெசல்யூஷனே போட்டாங்க ஸோ அதனால் நிச்சயமாக நம்புகிறோம் எல்லாரும் இங்கே நிறைய ஆஸ்பிரன்ஸ் உட்காந்துருக்காங்க இவங்க எல்லாருமே ஆஸ்பிரன்ஸ் தான் எல்லாரும் அவங்க மாறுறதுக்கு ஒரு காரணம் சொல்லணுங்கிறதுக்காக இந்த காரணத்தை சொல்லிட்டு போயிருக்கிறாங்க அவங்களுக்கு போய் முக்கியத்துவம் கொடுக்காட்டா எப்படி அவங்களுக்கு வந்து மூணு முறை அவங்க வந்து சட்ட சபையில வந்து எம்எல்ஏவா இருந்திருக்காங்க அவங்களுக்கு போய் முக்கியத்துவம் கொடுக்கலன்னா அவங்க வந்து இங்க மகளிர் காங்கிரஸ் தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸோட பிரசிடண்டாவும் இருந்திருக்காங்க அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலங்கிறது வந்து அது நம்ப முடியதா இருக்கா நீங்களே சொல்லுங்க நீங்க அவங்க குற்றச்சாட்டு ஏன்னா அவங்களுக்கு அந்த சைடு போகணும் அதுக்காக ஏதாவது ஒரு காரணம் சொல்லணும் இந்த காரணத்தை சொல்லிட்டு போயிருக்காங்க நானும் உங்களோட சேர்ந்து எதிர்பார்க்கிறேன்